முத்தமிழுக்கு புத்துயிர் அளித்த வித்தகன் விபுலானந்த அடிகள் பிறந்த மண்ணான காரைதீவைச் சேர்ந்த செல்லத்துரை புவனேந்திரன் வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களை அவரது பணிமனையிலே முதலாவது தடவையாக சந்திக்கின்றேன். அந்த வகையிலேயே புவனேந்திரன் அவர்கள் பட்டதாரியாகி இலங்கை கல்வி நிர்வாக சேவையில் தற்போது முதலாம் தர அதிகாரியாக இருந்தாலும் அவரை நான் ஏற்கனவே சந்தித்து நேர்காணல்களை மேற்கொண்டதோ அல்லது அலுவலகத்தில் சந்தித்ததோ கிடையாது. இது முதலா அவர் பல பதவிகளை வைத்திருக்கின்றார். ஆனால் இதுதான் நான் எனது முதலாவது தடவை. எனது சந்திப்பின் நோக்கமோ தற்போது பட்டிருப்பு வலய கல்வி பணிமனை தொடர்பாகவோ அல்லது அவருடைய பதவி தொடர்பாகவோ எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாகவோ ஆராய்வது அல்ல. இந்த கால சூழ்நிலை அதுக்கு பொருத்தமற்றது என்பதனால் நான் வந்த மிகவும் முக்கியமான நோக்கம், எருவில் கண்ணகி மகாவித்தியாலயமானது தனது எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடுகின்றது. அந்த வகையிலே நானும் அந்த பவள விழா நிகழ்வுக்கு சென்றிருந்த போது அவர்கள் அண்மையிலே பாரிய பேரணி ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே நானும் அவ்விடத்தில் ஒரு பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய செயலாளரை உடைய நேர்காணல் ஒன்றை மேற்கொண்டிருந்தேன். அந்த வகையிலே நானும் அங்கு குறிப்பிட்டிருந்தேன், எருவில் கண்ணகி மகாவித்தியாலயம் எழுபத்தைந்து ஆண்டுகள் பூர்த்தியான இந்த நிலையிலே கல்வி பொதுத்தராதர உயர்தர உயர்தரத்திலே ஒரு விஞ்ஞான பிரிவு, அதாவது சயின்ஸ் ஸ்ட்ரீம், அதாவது மேத்ஸ், பயோ பாடநெறிகள் அங்கு இல்லை இல்லை இதை ஏன் ஆரம்பிக்க முடியாது என்கின்ற கேள்வியை கேட்டிருந்தேன். அந்த வகையிலே பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் செல்லத்துரை புவனேந்திரன் அவர்களே, எருவில் கண்ணகி மகாவித்தியாலயம் எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடிய இந்த நிலையில் ஒரு பரிசாக அல்லது ஒரு பரிசு பொருளாக இவரிடம் அவர்களுக்கு அந்த உயர்தரத்தில் விஞ்ஞான பிரிவை ஆரம்பிப்பதற்கு உங்களால் அனுமதி வழங்க முடியுமா?
எழுபத்தைந்து வருட பழமை வாய்ந்த ஒரு பாடசாலை விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கின்றது. உண்மையிலே எமது சட்ட திட்டங்களுக்கு அமைய அந்த பாடசாலையில் குறித்த பாடத்தை மேற்கொள்வதற்காக குறைந்தது பத்து மாணவர்கள், அதே போன்று அதற்குரிய ஆசிரியர்கள் அந்த அந்த பாடசாலை வழங்க முடியும் என குறிப்பிடுமேயானால் அதிலே விஞ்ஞான பிரிவு ஆரம்பி ஆரம்பிப்பதற்கு எமது சிபாரிசை நாங்கள் வழங்க முடியும்.
அதாவது அங்கே தேவை கருதி அங்கே விஞ்ஞான பாடத்தை பாடநெறிகளை ஆரம்பிப்பதற்கான சிபாரிசினை உங்களால் வழங்க முடியும் என்று கூறுகிறீர்கள்.
வழங்க முடியும்.
நீங்கள் ஒரு பட்டிருப்பு வலய கல்வி பணிகள் அண்மையில் தான் பதவியேற்றீர்கள். தற்போது நீங்கள் அந்த எழுபத்தைந்தாவது பவள விழாவை கொண்டாடுகின்றார்கள். நீங்களும் அங்கு சென்று பவள விழா கொண்டாடுவதற்கு அங்கு சென்றிருந்தது வைபவம் ஒன்று சென்றிருந்ததை நான் புகைமூடமாக கண்டிருந்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த கண்ணகி எருவில் கண்ணகி மகாவித்தியாலயம் தொடர்பாக எவ்வாறு நீங்கள் கேள்வியுற்றிருக்கிறீர்கள்?
ஆம், அதிலே உண்மையிலே இந்த பாடசாலை அதிபர் அந்த பாடசாலையை மேலும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கு இருக்கின்றார். அதே போன்று முன்னினாள் அதிபர்களை அழைத்து அவர்களை மதிக்கின்ற ஒரு தன்மை அந்த பாடசாலை காணப்படுகின்றது. அது மாத்திரமன்றி பழைய மாணவர்கள் அந்த பாடசாலை வளர்ச்சியிலே மிக அக்கறையாக காணப்படுகிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே இந்த பாடசாலையில் விஞ்ஞான பிரிவையோ அல்லது வேறு ஏதாவது பிரிவுகளோ ஆரம்பித்து நட கொண்டு சென்ற போது அந்த மாணவர்களும் பழைய மாணவர்களும் அதே போன்று முன்னாள் அதிபர்களும் அதுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
எனவே அங்கு விஞ்ஞான பிரிவை ஆரம்பிப்பதற்கு உங்களால் அனுமதி வழங்க முடியும்.
எங்களால் சிபாரிசு செய்ய முடியும். அனுமதி செயலாளர் வழங்குவார்.
அனுமதி வழங்குவது கல்வி அமைச்சினுடைய செயலாளர், அதை சிபாரிசு செய்வீர்கள்.
செயலாளர் சிபாரிசு செய்ய முடியும்.
ஆகவே எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடுகின்ற கண்ணகி மகாவித்தியாலயத்துக்கு விஞ்ஞான பிரிவை ஆரம்பிப்பதற்கு உங்களால் அனுமதி வழங்க முடியும் என்கின்ற, உங்களால் சிபாரிசு செய்ய முடியும் என்கின்ற விடயத்தை நீங்கள் இவ்வாறு கூறுகின்றீர்கள். அந்த வகையிலே எருவில் கண்ணகி மகாவித்தியாலயம் எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்ற இந்த வேளையிலே அன்று எனது நேர்காணலிலே பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய செயலாளர் அவர்களுடைய கோரிக்கைக்கு அமைக்காகவும் எனது கோரிக்கைக்கு அமைவாகவும் நான் இன்று பட்டிருப்பு வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களை அவர்களுடைய அலுவலகத்தில் சந்தித்தேன். நீங்கள் மிகவும் சாதகமான ஒரு பதிலை அளித்திருக்கிறீர்கள். எதிர்காலத்தில் இந்த பாடசாலையிலே விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதிலே பல டாக் வைத்தியர்களும் பொறியியலாளர்களும் விஞ்ஞான பட்டதாரிகளும் உருவாக வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.